அளவில் பெற்றிருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான மாநாட்டிற்கு தலைமையேற்றிருக்கிற அருமை தோழர் செல்வராஜ் அவர்களே, பொதுச் செயலாளர் தோழர் சீனிவாசன் அவர்களே, வரவேற்பு வழங்கிய பொருளாளர் தோழர் ரவிச்சந்திரன் அவர்களே, கொடியேற்றிய அருமை தோழர் நம்முடைய மூத்த தலைவர் முருகன் அவர்களே, தியாகிகள் ஜோதியை கொண்டு வந்த அருமை தோழர் மதிவாணன் அவர்களே, தோழர் கலியன் அவர்களே, அருமை தோழர்களே, சகோதரிகளே, இப்போது தொழிலாளர்களை பொறுத்தவரையில் ஒரு கடுமையான திட்டமிட்ட எப்படியாவது இவர்களுடைய உரிமைகளை பறித்தே தீர வேண்டும் என்கிற வகையிலே ஒரு தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. வேறு எந்த பிரிவும் இவ்வளவு மோசமான தாக்குதலுக்கு ஆளாகவில்லை. தொழிலாளர்கள், பிறகு விவசாயிகள் மிக கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். தொழிற்சங்கத்தை பொறுத்தவரையில் சிலம்பாட்டம் உங்களுக்கு தெரியும். அதுல தடுப்பாட்டம்னு ஒன்று இருக்கு. அவன் அடிப்பான், இவன் தடுத்துக்கிட்டு இருப்பான். அதுக்கு பேர், அந்த ஆட்டத்துக்கு பேரே தடுப்பாட்டம். தொழிற்சங்கம் கிட்டத்தட்ட இப்போது தடுப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. முன்னேறி தாக்கி அடிக்கும் ஆட்டத்தை அரசுக்கு எதிராக தொழிற்சங்கம் நடத்த வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. இதை நாம் செய்தே தீர வேண்டும் என்று நம்முடைய காலம் நமக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன அப்படி நடக்கிறது? தொழிலாளர்கள் இப்ப நானெல்லாம் நம்முடைய இயக்கத்திற்குள்ளே வருகிற போது, முழு நேர ஊழியராக வருகிற போது எழுபதாம் ஆண்டு அறுபத்தொன்பதாம் ஆண்டிலே ஒரு தொழிற்சாலைக்குள்ளே நீங்கள் போனால் அத்தனை பேரும் நிரந்தர தொழிலாளர்கள் தான் இருப்பார்கள். நூறு சதம் நிரந்தர தொழிலாளர்கள் தான். ஒரு ஆள் கூட கான்ட்ராக்டில் இருக்க மாட்டாங்க. உற்பத்தியில் ஒரு தோட்ட தொழிலாளியாக மற்றதாக கான்ட்ராக்டில் இருப்பாங்க. ஆனால்